Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சண்டே vlog. So வந்து வீட்டில் வந்து பிரியாணி பண்ண போகிறோம். அதான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க பிரியாணி பண்ணலாமா? என்ன பிரியாணி பண்ணுவோம்? சிக்கனா? எனக்கு அப்பாவுக்கு thank you. Okay, வாங்க இப்போ பிரியாணி பண்ணி சாப்பிட்லாம். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சமைப்போமா? 1 கிலோ சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான எல்லாமே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். வாங்க வீட்டில் எப்படி நம்ம பிரியாணி 1 கிலோவுக்கு சூப்பராக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரைஸ் வந்து பாஸ்மதி யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஸ்பெஷலாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னா, இது வந்து காஷ்மீர் சில்லி. இதுதான் நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கும். கேசரி பவுடர் தான் மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்ம பெரிய அடுப்பில் பண்ண போகிறோம். பாத்திரம் வந்து 2 செட் வச்சுருக்கேன். இது வந்து 1 கிலோ பண்ணுற அளவுக்கு உள்ள அளவு. ஸோ வந்து பெரிய அடுப்புன்றனால இதில் எந்த அளவுக்கு பண்ணலாம்னு தெரில. ஸோ வந்து நான் பெருசில் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஏன்னா அடுப்பு பெருசுன்றதுனால. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. இது வந்து 3.5-4 கிலோ வரைக்கும் பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ இதில் 1 கிலோ பண்ண போகிறோம். வாங்க இதில் ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஈரம் இருக்கிறதுனால நல்லா சவுண்டு வருது. 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஸோ வந்து 1/2 கிலோ வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம அப்படியே இதை வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பட்டுசு பிரியாணி வேணுமா இல்லை தக்காளி சாதம் பண்ணிவிடுவா? போட்டுருமா? இப்போயே போடலாமா? போடணுமா? சரி அப்பா அப்போ போட்டுக்கிறேன். ஆ சரி. இன்றைக்கி என்ன சமைக்க விட்டீங்களா ஏம்மா? இன்றைக்கி என்ன சமைக்க விட்டாச்சு, பரவாயில்ல. எப்போதும் நம்ம தான் சமைக்கிறோம். இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குது. பிரியாணி சமைக்கிறப்ப மட்டும் நம்ம ஒரு அடி நூற முடியாது, அப்புறம் பிரியாணி காலி ஆகிடும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டயத்தில் நம்ம வந்து புதினா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் நம்ம புதினா போட்டால் தான் நம்மளுக்கு வந்து இந்த பாருங்கள் ஸ்மெல்லு நல்லா ஜென்ரேட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு பிரியாணி கடைசி வரைக்கும் சூப்பராக வாசனை கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம புதினா போட்டாச்சு. பாருங்க, நம்ம அவ்வளோ வெங்காயம் போட்டோம், இப்போ பாதிக்கு கீழே போயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம காஷ்மீர் சில்லி யூஸ் பண்ணிப்போம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன் 1 கிலோவுக்கு. பாருங்கள், காஷ்மீர் சில்லி நல்லா கலராக இருக்குது. ஸோ நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து கலர் கொடுக்குறதே அந்த காஷ்மீர் சில்லி தான். வாங்க அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இஞ்சி வந்து ஒரு 70 கிராம் 80 கிராம் யூஸ் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் யூஸ் பண்ணாலே நம்ம போதும் 1 கிலோவுக்கு.
நம்மளுக்கு வந்து மசாலாவே இதுதான். கடையில் விற்கிற பிரியாணி மசாலாலாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து காஷ்மீர் சில்லி தான் நம்மளுக்கு வந்து மசாலாவே. அப்புறம் தக்காளி வெங்காயம் நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுறது. இது மட்டும் போட்டு தான் நாங்கள் பிரியாணி பண்ணுறோம் எப்போதும். இப்போ வந்து 200 கிராம் தயிர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதே வீடியோ எடுக்காமல் இருந்தேன்னா நிறையா சாங்கை போட்டு விட்டு நல்லா பாட்டு கேட்டு நம்ம வேலை பார்த்துட்டு இருப்பேன். ஸோ வந்து சாங் போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதனால் நம்ம சாங் எல்லாம் போடாமல் அப்படியே வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வந்து தயிர் மிக்ஸ் ஆகிடுச்சு மசாலாவோட. கடைசியாக தான் நம்ம போட போகிறோம் தக்காளி. தக்காளி வந்து ஒரு 400 கிராம் தக்காளி போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து கடைசியாக நான் வந்து மல்லித்தழை யூஸ் பண்ணிக்கிறேன். பட்டை அப்புறம் வந்து ஸ்டார் இது ரெண்டுமே போதும். கிராம்பு வந்து நான் ஏலக்காய் அதிகமாக ஏலக்காவே யூஸ் பண்ண மாட்டேன் நான். ஸோ நான் ஏலக்காய் யூஸ் பண்ண மாட்டேன். கிராம்பு வேணுன்னா கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பெரிய பட்டையாக எடுத்து போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து அதிகமாக நான் ஒரு 2 ஸ்டார் போதும் 1 கிலோவுக்கே. அப்புறம் வந்து கிராம்பு கொஞ்சமாக, ஓகே, அவ்வளோதான். இது வந்து கல்பாசி பிரியாணிக்கு தேவையில்ல, இருந்தாலும் போட்டுக்கிறவங்க போட்டுங்க. இலை போட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். வாசனை நல்லா க்ரியேட் ஆகுது. ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ 1 லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு கரெக்டாக. வாங்க இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடியாச்சு. நம்மளுக்கு வாசனை வந்து உள்ளேயே நம்மளுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவரை உண்டாக்கும். ஸோ ஃப்ளேமை கொஞ்சம் அதிகமாக பண்ணிச்சுக்கிறேன். ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. 1 கிலோ ரைஸ்க்கு 4 விரல் அளவுக்கு எடுத்து 2 டைம் போட்டுக்கிறேன். நம்ம வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். வாங்க நம்ம இதில் கறியை போட்டுக்கலாம். ஸோ வந்து கறியை போட்டாச்சு.
வாங்க, இப்போ கறி நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். கறியை வந்து ஒரு 50% நம்ம வேக வச்சா போதும். மறுபடியும் நம்ம அரிசி போட்டு வேக வரப்போ கரெக்டாக இருக்கும். வாங்க, ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ரைஸ் போட்டு தம் போட்டுடலாம். போட்டு நம்மளுக்கு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, சுட்டுருச்சு. வாங்க, இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. எப்போதும் வடுதட்டை இழுக்கிறப்போ இப்படி இழுங்க, மேலே தூக்குனீங்கன்னா ஆவி அடிச்சிரும். இதெல்லாம் experience. First time second time பண்ணுறப்போ பிரியாணியில் நிறைய மிஸ்டேக் வரும். ஆனால் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பழகிடும். நல்லா பெஸ்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன மிஸ்டேக்கை நம்ம திருத்திக்கிட்டோம்னாலே போதும், அடுத்தடுத்த டைம் நம்மளுக்கு நல்ல பிரியாணி வரும். ஸோ இந்த டயத்தில் நீங்கள் வந்து உப்பு, காரம், புளிப்புலாம் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியும் பார்த்துங்க. ஸோ வந்து கறி நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ இதில் ரைஸ் போட்டுக்கலாம். எப்போதும் கரண்டியில் எடுத்து போடுவேன், இப்போ ஒரே தடியாக போட்டேன். இப்போ வந்து இதை ஃபுல்லாக நம்ம சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிரவி விட்டோம்னாலே போதும். ஸோ வந்து தண்ணி நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் பிரியாணிக்கு. வாங்க, இப்போ இதை மூடி வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். கொதி வந்தோடனே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்புறம் கொஞ்சம் நேரம் தம் போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி. நம்ம தம்மை எடுத்து பார்த்துடலாம். தம் போடுறப்ப மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே விட்டுருங்க. நான் அடிக்கடி திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தம் ஆகாது. பாருங்க, நம்மளுக்கு பிரியாணி ரெடியாக ஆகிடுச்சு. எடுத்து உடச்சி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, ஸோ வந்து ரைஸ் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. நம்ம உடச்சி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஓகே, இதை நம்ம நல்லா இப்போ உணர விடும். ஸோ நல்லா வந்து பிரியாணி உணர்ந்துருச்சு. நம்ம நல்லா உடச்சி விட்டு வச்சது வந்து லெக் பீஸ் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து ஈரல். பிரியாணி பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். நம்மளுக்கு சூப்பராக பிரியாணி தம்மாகி வந்துருச்சு. ஸோ நம்ம இப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்னா ஹீட்டு போயிடும். ஸோ மூடி வச்சிடலாம். பட்டு சாப்பிட்லாமா? வாங்க. கீழே உட்காரணுமா?
சரி ஓகே, நான் அப்பா இதில் உட்கார்றேன். பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான மத்தியானம் பிரியாணி ரெடி, சண்டே பிரியாணி. வாம்மா சாப்பிட்றியா? சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறியா? சரி விட்டு வா. நல்லா இருக்கா? ம், என்னது? இருங்க நான் சாப்பிட்டு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. சூடாக இருக்குது. காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. மசாலா டேஸ்ட்டு இன்னும் நிறைய சாப்பிடணும் போல் இருக்குது. ம் ம் நல்லாக்கா? சரி ஓகேங்க. பாருங்க கறியை பாருங்கள், லெக் பீஸ் பாருங்க, கை வச்சோன்னே வந்துருச்சு, செதில் செதிலாக வந்து வந்துருச்சு பாருங்க கறி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சண்டே பிரியாணி வீட்டில் ரெடி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய் பாய் சொல்லுமா. பாய்.